ஐயா வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இந்த எண்ணெய் வித்து பயிர்களை பற்றி ஒரு விவாதத்தில் வந்து என்னோட சின்ன கருத்துக்களை வந்து சேர்த்துக்கணும் அப்படின்னு பார்க்குறேன். பொதுவாக அந்த நம்மளுடைய வேளாண்மை துறையில் வந்து எண்ணெய் வித்து பயிர்களுக்காக ஒரு தனி திட்டமே நடந்துக்கிட்டு இருக்குங்க. சரிங்களா? அது எல்லா பகுதி எல்லா மாவட்டங்கள்லையும் இருக்குது. அதை வந்து நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை அலுவலர் அல்லது உதவி வேளாண்மை அலுவலர் அவங்கள நம்ம தொடர்பு கொண்டோம்னா அவங்க மூலமாக வந்து நமக்கு இது பற்றின இந்த எண்ணெய் வித்து பயிர்களுக்கான திட்டங்கள் குறித்த முழு விவரமான அறிக்கை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதில் பொதுவாக என்னெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா, விதைகள் தராங்க, அடுத்து வந்து அதற்கான உயிர் உரங்கள் தராங்க, அடுத்து வந்து அதற்கான கருவிகள், அனைத்து விதமான கருவிகளும், ப்ளஸ் செயற்கை விவசாயத்திற்கான ஒரு சில பொருட்களும் கொடுக்குறாங்க. சரிங்களா? இதெல்லாம் இருக்குது. இதை நான் ஏன் முதவே சொல்கிறேன் அப்படின்னா, இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இதில் இந்த திட்டத்தின் மூலமாக நமக்கு என்ன பொருள்லாம் வந்து எளிமையான ரேட்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய உற்பத்தி செலவை குறைக்கலாம். சரிங்களா? பொதுவாக வந்து எந்த விதமான எண்ணெய் பயிர்களாக இருந்தாலும் சரி, அது வந்து நிலக்கடலை, எள், ஆமணக்கு போன்ற இதுவோ அல்லது வந்து தேங்காய், மரப்பயிர்களான தேங்காய், வேப்ப மரம், புங்க மரம், இலுப்ப மரம், அந்த மாதிரியான ஐட்டங்களா எதுவாக இருந்தாலும் நமக்கு நம்ம அதை முறையாக வளர்க்கணும். இன்றைக்கி ரேஞ்சில் வந்து புதுசாக நம்ம ஒரு இடத்துல பல்வேறு விதமான மண்ணில் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு நம்ம ஒரு சில அடிப்படை முறைகளை நம்ம கையாளலாம். முக்கியமாக வந்து நிலக்கடலை போட்ட இடத்துலையே நம்ம திருப்பி திருப்பி நிலக்கடலை போடுறதை வந்து ஒரு சில வட மாநில மாவட்டங்கள் வந்து அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்களே வந்து கொஞ்சம் தங்களை சுய பரிசோதனை செஞ்சாங்கன்னா வருஷ வருஷம் அவங்களோட ப்ரொடக்ஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்கும். அல்லது ப்ரொடக்ஷனை சரியாக வச்சுருக்காங்க அப்படின்னா வேதி உப்புக்களை வந்து போடுறது வந்து அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதுவுமே வந்து ஒரு பர்டிகுலர் ரேஞ்ச், அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டத்தில் தான் இருப்பாங்க. நான் வந்து திருவண்ணாமலை மீட்டிங்கில் போனப்போ கூட அதை பற்றின பேச்சுக்கள் தான் அதிகமாக இருந்தது. என்ன இதில் சுருக்கமான பாயிண்ட் அப்படின்னா, மண்ணிலேருந்து நமக்கு வேர்லேருந்து விளையக்கூடிய பொருள்கள் தான் இவை இந்த வேர்க்கடலை போன்றது. அப்போ வேர்க்கடலை வந்து அடிக்கடி போடுறோம் அப்படின்னா அந்த மண்ணை வந்து முறைப்படி ஈரமாகவும் முறைப்படி சத்துள்ளதாகவும் நம்ம வந்து வச்சுக்க வேண்டிய நம்மளுடைய அடிப்படை கடமை. அது செய்யாமல் நம்ம திருப்பி திருப்பி நிலக்கடலை போட்டுட்டு இருந்தோம்னா அதிகமான ப்ரொடக்ஷன் இருக்காதுங்க. அதை நம்ம உயிரூட்டம் கொண்டு வர்றதுக்கு தான் இந்த வேளாண்மை துறையிலேருந்து கொடுக்கக்கூடிய உயிர் உரங்களை நம்ம வாங்கலாம். இப்போ உயிர் உரங்களோட விலை வந்து 200 கிராமுக்கு 6 ரூபாய். அதை வந்து ஸ்கீமில் வாங்கினீங்கன்னா 2 ரூபா கொடுப்பாங்க அல்லது 3 ரூபா கொடுப்பாங்க. சரிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் 6 ரூபா ரேட்டுக்கே வாங்கினோம்னா 200 கிராம் போட வேண்டிய இடத்துல 3 டிஃப்ரெண்ட் டைமில் 200 200 போடலாம். அப்படி தானேங்க? 2 ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா 6 ரூபாய்க்கு 3 டிஃப்ரெண்ட் டைமில் போடலாம். அப்போ 100 நாள்னா 30 30 30 அப்படிங்கிற 3 வித்தியாசமான நாட்களில் நம்ம பயிருக்கு வேணுங்கிற அளவுக்கு நம்ம கொடுக்கலாம். அதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன, இந்த எண்ணெய் வித்து பயிர்கள் இல்லைன்னாங்க, இந்த வேரில் வரக்கூடிய பூஞ்சான நோய்கள், அதை வந்து நம்ம சூடோமோனாஸும் பயன்படுத்தலாம், அல்லது வெரிடி பயன்படுத்தலாம், அல்லது வந்து வேம் அது பயன்படுத்தலாம். பொதுவாக அந்த மைக்ரோரைசா அப்படிங்கிற அந்த வேம் வந்து கொஞ்சம் எப்படியாவது முயற்சி பண்ணி கடை வாங்கி அதை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அது வந்து நமக்கு வேரில் இருக்கக்கூடிய பூஞ்சானங்களை அழிக்கிறதோடு இல்லாமல் பாஸ்பரஸை அதிகமாக உற்பத்தி செஞ்சு பொட்டாஷோட காம்பவுண்டுகளை உற்பத்தி பண்ணி வேர்களுக்கு கொடுத்து நிலக்கடலையோட திரட்சியை நல்ல பெருக்கத்தை உண்டு பண்ணுறதுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு உயிர் பாதுகாப்பு முறையாக இருக்குது. அதனால் அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்று டிபார்ட்மெண்ட்டில் இருக்கும், அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஎன்ஏயுவோட கேவிகே அல்லது வந்து டிஎன்ஏயுவோட, அதாவது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தோட ஆய்வு நிலையங்கள் இருக்கும். அல்லது வந்து இதை இப்போ ஒரு சேலம் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆமணக்குக்குன்னு தனியாக ஒரு பயிற்சி நிலையம் இருக்குது. அவங்ககிட்ட போய் கேட்டால் நம்ம அது கிடைக்கும். சிறுதானியங்களுக்கு அல்லது வந்து இப்போ எண்ணெய் வித்துக்களுக்காக வட மாவட்டங்களில் திருவண்ணாமலை, திருவள்ளூர், வேலூர் போன்ற மாவட்டங்களில் வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டால் இது எளிமையான விலையில் கிடைக்கும். அது திட நிலையிலையும் கிடைக்கும், திரவ நிலையிலையும் கிடைக்கும். அதை வாங்கி பயன்படுத்தலாம். முக்கியமாக வந்து ரைசோபியம் அப்படிங்கிற ஒரு தலைச்சத்து பொருளை நம்ம பயன்படுத்தணும். சரிங்களா? அது வந்து உயிர் உரம். அது வந்து எதுக்கு அப்படின்னு சொன்னால், மண்ணில் வந்து இருக்கக்கூடிய பல்வேறு விதமான சத்துக்களை ஒருங்கிணைச்சு ஒரு பர்டிகுலர் பிளேஸில் பிடிச்சு இழுத்து வச்சு ஒரு இடத்துல வச்சுக்கிறதுக்கு அதோட பங்கு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒரு இடத்துல வச்சு கரெக்டாக வேருக்கு இன்ஜெக்ட் பண்ணுறதுக்கு, அந்த வேருக்குள்ளே செலுத்துறதுக்கு அந்த ரைசோபியத்தோட வேலை வந்து ரொம்ப முக்கியமானது. அது கண்டிப்பாக வந்து நம்ம பயன்படுத்தணும் எண்ணெய் வித்து பயிர்களில். அடுத்து வந்து ஆமணக்குலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பூஞ்சை நோய்கள்லாம் வரும். நம்ம அது வந்து எப்போ வரும் அப்படின்னா இந்த பருவநிலை மாற்றத்தின் போது வரும்.
தென்மேற்கு பருவ காற்று முடிஞ்சு அடுத்து வந்து ஒரு ட்ரை ஸ்பெல் வந்து அதுக்கப்புறம் வந்து வறண்ட வானிலை வந்து திருப்பி வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்கும். அந்த காலகட்டங்களில் இது ஒன்று முடிஞ்சு இன்னொன்று ஆரம்பிக்கிறப்பெல்லாம் அந்த பயிர்களில் ஒரு சில பூச்சிகள் வந்து இலையில ஓட்டை போடுறது, மாவு பூச்சி வர்றது, அனைத்து விதமான செயல்பாடுகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு வந்து நம்ம ஒரு பயிர் பாதுகாப்பு முறையை பண்ணிக்கணும். இப்போ எண்ணெய் வித்து பயிர்களை பொறுத்தளவில் நான் வந்து ஆலோசனையாக சொல்கிறக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, 100 நாளோ 110 நாளோ 120 நாளோ அதை வந்து 10 10 நாளாக பிரிச்சுக்கோங்க. அதாவது இரண்டு விதம். ஒன்று வந்து பயிர் வளர்ச்சிக்கான பொருள்கள், அடுத்து பயிர் பாதுகாப்புக்கான பொருள்கள். இந்த பயிர் பாதுகாப்புக்கான பொருள்களில் நம்ம வந்து வேப்பங்கொட்டை கரைசல் அல்லது வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் அது இணைந்த கரைசல், அல்லது இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசல், அல்லது அக்னி அஸ்திரம். இந்த 4 ஐட்டம் அப்படி வச்சுக்கோங்க. இதில் வந்து காமனாக நம்ம பயன்படுத்த வேண்டியது வேப்பங்கொட்டை கரைசல். இந்த வேப்பங்கொட்டை கரைசலை குறைஞ்சபட்சம் 100 நாள் அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட இருக்க தேவைக்கு பொறுத்து, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அளவை பொறுத்து, உங்களுக்கு இருக்கக்கூடிய வசதிகளை பொறுத்து. இப்போ நீங்களே ஸ்ப்ரேயில் கொடுப்பீங்க, வேற ஆள் வச்சு நீங்கள் அடிக்க மாட்டீங்க, நீங்களே பண்ணிப்பீங்க அப்படின்னு சொன்னால் 10 நாளைக்கு கூட கொடுக்கலாம். இல்லை நான் வந்து ஆள் வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஏன்னா அவங்கள நம்ம உற்பத்தி செலவில் அதெல்லாம் சேரக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறனால நம்ம என்ன செய்யலாம்னா 15 நாளைக்கு உடையோ குறைஞ்சபட்சம் 15 நாளைக்கு உடவை செய்கிறது நல்லதுங்க. சரிங்களா? கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்த முக்கியமான விஷயம், இந்த பயிர் பாதுகாப்பு முறையில் வேற வழி இல்லைன்னா தான் ஒரு ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும். அதாவதுங்க, இப்போ வேப்பங்கொட்டை கரைசல் வந்து நான் அடிச்சுக்கிட்டு இருந்தோம், எனக்கு இப்படி ஒரு தொல்லை வந்திருக்கு அப்படிங்கிறப்ப தான் அடுத்த இதான வேப்பெண்ணெய், புங்கெண்ணெய், இழுப்பெண்ணெய் கரைசலுக்கு போகலாம். அல்லது புழுக்களோட தாக்கம் இருக்குது அப்படின்னா தான் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் கரைசலுக்கு போகணும். நம்ம எடுத்த உடனே அந்த இடத்துக்கு போகக்கூடாதுங்க. அதே மாதிரி எடுத்த உடனே அக்னி அஸ்திரமோ கற்பூர கரைசலோ அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் போகக்கூடாது. எப்போவுமே சின்னதுலேருந்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நம்ம செய்யணும். அதுதான் வந்து நம்மளுடைய பயிரையும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும். சரிங்களா? அது ஒன்று. அப்போ 15 நாளைக்கு கூட நம்ம என்ன பண்ணணுங்கிறத ஒரு சார்ட்டு போட்டு வச்சுக்கிட்டு, என்னைக்கு நீங்கள் விதைக்கிறீங்க, என்னைக்கு அறுக்க போகிறீங்க, அதுக்கு 15 நாளைக்கு விட அப்படின்னு டைம் போட்டு என்னைக்கு தேதிக்கு நம்ம அடிக்கணும் அப்படின்னு பார்த்து கரெக்டாக அடிச்சுக்க வேண்டியது நம்மளுடைய முக்கியமானது. அதே மாதிரி இந்த 10 மொத்த வாழ்நாளில் இப்போ 120 நாள் அப்படின்னா 12 முறை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு இயற்கை இடுபொருளை கொடுக்கணும். முக்கியமாக பஞ்சகவ்யாவோ ஜீவாமிர்தமோ அல்லது ஈயம் கரைசலோ 10 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. 5 நாளைக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி கொடுக்கலாம்.
அதில் 10 நாளைக்கு ஒரு தடவை வந்து 40 நாளைக்கு முன்ன 40 நாள் வரையில் இருக்கக்கூடிய அந்த 4-10 நாட்களுக்கு ரைசோபியமும் அசோஸ்பைரில்லம் போன்ற உயிர் உரங்கள் கொடுக்கலாம். 40 நாள்லேருந்து 80 நாள் அல்லது அது முடிகிற வரையிலும் உள்ள காலத்திற்கு 15 நாட்களுக்கு ஒரு தடவை பாஸ்போ பாக்டீரியாவும் சூடோமோனாஸையும் அல்லது வந்து வேமோ அல்லது விரிடியோ ஏதோ ஒன்று கலந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது நம்மளுடைய அடிப்படை கடமை. சரிங்களா? அப்படி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் நிலக்கடலையிலலாம் நம்ம வெற்றி அடையலாங்க. சரிங்களா? அடுத்து வந்து இந்த எள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில மானாவாரியை நம்ம போடும்போது முடிஞ்ச அளவுக்கு தண்ணி கொடுக்க முடியல அப்படின்னா ஸ்ப்ரே கொடுக்குறீங்கன்னா அந்த ஸ்ப்ரேயில் வந்து பஞ்சகாவியாவோ அல்லது ஜீவாமிர்தமோ அல்லது ஈயம் கரைசலோ கலந்து கொடுத்துறது மிகவும் சிறப்பு தரும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. இந்த ஆமணக்கை பொறுத்தளவில் நிறைய புதிய வெரைட்டிலாம் வந்திருக்குங்க. சரிங்களா? சேலத்தில் இருக்க இந்த இன்ஸ்டியூட்டுக்கு போனீங்கன்னா அவங்களோட ட்ரையல் பிளாட்லேயே வச்சுருப்பாங்க. அதை பார்த்தே நீங்கள் எடுக்கலாம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு, உங்களோட நிலத்தில் அது பண்ண முடியுமா. அது முக்கியமாக வந்து இந்த எண்ணெய் வித்து பயிர்கள் வந்து எல்லா மண்ணுக்கும் ஒரே மாதிரி இருக்காதுங்க. செம்மண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கும், களிமண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கும், மணலில் ஒரு மாதிரி இருக்கும். எந்த மண்ணுக்கு எந்த வெரைட்டி அப்படி பார்த்து பண்ணுறது மிகவும் சிறப்பாக இருக்குங்க. நம்ம வேப்ப மரத்தை பற்றி இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக டிஸ்கஸ் பண்ணோம். அதே மாதிரி இலுப்பையும் நமக்கு தெரிந்த விஷயம். இந்த தென்னையை வந்து நமக்கெல்லாம் தெரியும், இருந்தாலும் இந்த வறட்சி காலத்தில் தென்னையை வந்து வளரலைனாலும் பரவாயில்ல, அழியாமல் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய அடிப்படை கடமை. அதற்கு முறையான நீர்ப்பாசன விஷயங்களை பண்ணுவோம். வேரில் வந்து ஈரப்பதம் இருக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணலாம். தண்ணீரை வந்து மேலே தரைக்கு மேலே கொடுக்காம ஒரு சின்ன குழி எடுத்து தரைக்கு கீழே கொண்டு போய் ஒரு அடி ஆழத்துலேயோ 2 அடி ஆழத்துலேயோ உள்ளே இறக்கி கொடுக்கலாம். அதை வந்து களிமண் அல்ல வண்டல் மண் போட்டு அதில் வந்து மண்புழு உரம் அல்லது வந்து ஏதாவது ஒரு தொழு உரத்தை அடிப்படையாக ஊட்டமேற்றிய தொழு உரத்தை போட்டு அதில் நீங்கள் நீர் கொடுக்கறது வந்து மிகவும் சிறப்பு தரும். ஒவ்வொரு தடவை பாசனம் பண்ணும்போதும் ஒரு இயற்கை உரத்தை இயற்கை இடுபொருளை அதோட சேர்த்து கொடுக்கலாம். அந்த குழிகளை மூடி வைக்கலாம். பட்டைப்பாத்தியை மூடாக்கு போட்டு மூடி வைக்கணுங்க. தென்னை மரத்தோட உச்சியை வந்து கொண்டையை வந்து க்ளீனாக வச்சுக்க வேண்டிய, சுத்தமாக வச்சுக்க வேண்டியது நம்முடைய கடமை. எலி அணில் போன்ற எதுவும் ஏறாமல் பார்த்துக்க வேண்டியது. அதோட கொண்டைகளில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை 1 கிலோ வேப்பம் புண்ணாக்க கரைச்சி மணலோட கலந்து தூர்களில் போடுறது வந்து நிறைய பலன் தரும். அது வந்து காய் பெருக்கத்துக்கும் காய்களோட எண்ணிக்கை வர்றதுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
இந்த சிவப்பு வண்டு கூன் வண்டெல்லாம் வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் பிரச்சனை பண்ணுறத விட சீரான இடைவெளியில் அங்கங்கே வச்சு விட்டு நம்ம அதை அப்பப்போ எடுக்கிற மாதிரி பார்த்துடலாம். ஏன்னா அதுக்காக வந்து நம்ம தொழு உரம் கொடுக்காம இருக்க முடியாதுங்க, கொடுத்தாகணும். ஆனால் கொடுக்குறப்ப நம்ம பிரச்சனை இல்லாமல் அதை அதுகளை வந்து வெளியேற்றி நம்ம தென்னையை காப்பாற்றிக்க வேண்டியது நம்மளுடைய அடிப்படை கடமை. இந்த எண்ணெய் வித்து பயிர்களுக்கு வந்து நம்ம உற்பத்தி செலவையும் குறைச்சி அதே நேரத்தில் மதிப்பு கூட்டி விற்கணுங்க. இப்போ வந்து நம்மளுடைய நிறைய பேர் வந்து நம்மளுடைய குழுக்களில் இருக்க நிறைய பேர் வந்து மரச்செக்கு வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட கொடுத்து ஆட்டி நம்ம வந்து நல்ல ஒரு எண்ணெயாக, ஒரிஜினல் எண்ணெயாக நம்ம வந்து மார்க்கெட்டில் விற்கலாம். பாட்டில் போட்டு விற்றோம்னா இன்றைக்கி 75 ரூபாய் விற்கிதுங்க நிலக்கடலை. அதை வந்து எண்ணெயாக்கி நம்ம விற்றோம்னா எவ்வளோ புண்ணாக்கு கிடைக்கும், எண்ணெய் கிடைக்கும். அதை வந்து விற்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. நேற்று கூட அமெரிக்காலேருந்து ஒருத்தர் வந்து வேப்பெண்ணெய் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதை வந்து நம்ம அவருக்கு கொடுக்குற மாதிரியான ஏற்பாடு பண்ணோம்னா இன்னும் நல்ல ரேட்டுக்கு போகுது. அப்படிங்கிறப்ப நம்ம வந்து இது மாதிரியான விஷயங்களை இன்னும் நிறைய ஆய்வு செய்யலாம், ஆராயலாம். அப்படி செய்யும்போது நமக்கு நிறைய சந்தை வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து ஒரிஜினல் பொருள் இல்லாமல், சுத்தமான பொருள் இல்லாமல் எல்லாம் அவதியுற நேரத்தில் நம்ம இந்த நல்ல பொருளை கொடுத்தோம்னா நமக்கு நீண்ட பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? பதிவு கொஞ்சம் நீளமாயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. எனக்கு வேறு வழி தெரியல, என்னால் பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி பேச முடியல. நன்றி.